ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி கால புருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா எட்டாவது ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி பலம் பெற்று ஆயுள் காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து பலம் பெற்றிருந்து இந்த விருச்சிக ராசியும் பலம் பெற்றிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஆயுளில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. நல்ல ஒரு தீர்க்க ஆயுளாக வந்து அவங்க இருப்பாங்க. விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு மர்மமான ராசி. இவங்க மனசில் என்ன இருக்குதுங்கிறத வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் வந்து ரகசியமான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஸோ உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து ஒரு பிறப்பு கால ஜாதகத்தில் நல்லா பலம் பெற்று இருந்ததுன்னா அவங்க தான் வந்து நல்ல சகோதரர்களுடைய ஒற்றுமையை வந்து, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஏஜ் ஆனால் கூட சகோதரர்களுடைய ஒற்றுமை வந்து நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே வந்து உடனே வந்து சேர்ந்துக்குவாங்க. நல்ல ஒரு அன்பு பாசத்தோடு வந்து சகோதர உறவு இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும். ஒருத்தவங்களுடைய பேரில் வந்து சொத்து அமையுது அப்படின்னாலே வந்து அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்க பேரில் வந்து சொத்து அமையும். தொழில்கள்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா போலீஸாக இருக்கிறது, இராணுவத்தில் இருக்கிறது, அடக்குமுறையை வந்து கையாளுறது, இதெல்லாமே வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நல்லா பலம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து காவல்துறையில் வந்து வேலை பார்ப்பாங்க, இல்லை மிலிட்ரி துறையில் வந்து வேலை பார்ப்பாங்க. யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே வந்து செவ்வாய்க்கு தான் வந்து வரும். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு டாக்டராக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ச ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் தான் அவங்களுக்கு அந்த யோகம் வந்து ஏற்படும். உடம்புல வந்து நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் அது வந்து அவங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரகநிலைகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் தான் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ராசி அதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு போய் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து கூட யார் இருக்கிறாங்கன்னா யோகாதிபதி, அதாவது தனாதிபதி பஞ்சமாதிபதி, தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரும் வந்து ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம்னே வந்து சொல்லலாம்.
ஏன் அப்படின்னா ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும், மன மகிழ்ச்சி ஏற்படும், நோய் தொந்தரவுகள் வந்து இருக்காது, ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும். அப்புறம் முடிவு எடுக்கிறதுல வந்து குழப்பமே இருக்காது, தடுமாற்றமே இருக்காது, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து போல்டாக முடிவெடுப்பீங்க. அப்புறம் வந்து தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். சந்திரனுக்கு வந்து அப்புறம் குருவுடைய ஒளி விழுகும்போது தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் வந்து சிறப்பாகவே இருக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க, மனோதைரியம் வந்து அதிகரிக்கும், பாசிட்டிவான திங்கிங் வந்து அதிகமாக வந்து ஏற்படும். சனி வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் அமர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக பார்க்குறார் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். இப்போ குரு குரு பகவான் பார்க்காம உங்கள் ராசி அதிபதி வந்து பார்க்காம இருந்தாங்க அப்படின்னா தான் இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு. ஏன்னா சனி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கந்திஷ்டி கோளாறுகள், ஏதோ போட்டி பொறாமைகள் ஏதாவது இருந்தாலுமே உங்கள் ராசியாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்குறதும், குரு பகவான் வந்து அதாவது அதிர்ஷ்ட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசி பார்க்குறது, உங்கள் ராசியாதிபதி வந்து ஏழில் அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல பலம் பெற்றிருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறது, வாக்கு பலிதம் ஏற்படுறது, தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கிறது, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறது, உங்கள் வாக்குக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது. அப்புறம் ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது? குல தெய்வ வழிபாடு இருக்குது. அப்புறம் மன மகிழ்ச்சி ஏற்படும், உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஆள் மனசு அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி தான். அவர் பலம் பெற்றிருக்கும் போது ஆள் மனசு வந்து சிறப்பாகவே வந்து செயல்படும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இது நடக்குன்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும், இது நடக்காதுன்னு வந்து உங்கள் மைண்டில் தோணுச்சுன்னா அது நடக்காமலே போயிடும். காதல் பண்ணிகிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்க வந்து பெற்றோருடைய சம்மதத்தோடு வந்து திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். இது வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பொற்காலம்னே வந்து சொல்லலாம். இதில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து குரு திசையோ செவ்வாய் திசையோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். ஸோ தனாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அமைப்பு. குருவுடைய ஒளி ஜென்ம ராசிக்கு விழுகிறது ஒரு யோகம் அப்படின்னாலுமே தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. திருமண வயதில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு வரன் அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் கூட்டு தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த கூட்டாளிகள் வந்து அமையிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். செவ்வாயும் குருவும் இணையிறது வந்து குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே வந்து அது வரும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு. உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல ஒரு கிரக நிலைகள் அமைஞ்சு நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நல்லா வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு யோகம், பூமி யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும்.
ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல கேந்திர பலம் பெற்றிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயம், மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஏழில் உங்கள் ராசியாதிபதி அமர்ந்து குரு பகவான் அமர்ந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல கேந்திர பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள் அமைகிறது, வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் ஏற்படுறது, மனைவி மூலியமாகவோ சகோதரிகள் மூலியமாகவோ வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. நல்ல ஒரு கிரக அமைப்புன்னே வந்து இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். இவர் எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். பத்தாம் அதிபதி வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா கௌரவம், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து கிடைக்கும். ஒரு சில வேலை பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேல் அதிகாரிகள் மூலிமா வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கிறது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இதெல்லாமே வந்து சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்து சனி பார்வையை வாங்கினாலுமே கூட வந்து சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இந்த சனி பார்வை வந்து சூரியனுக்கு விழுகிறது வந்து பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்புன்னே வந்து சொல்லலாம். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து அதிகமாக கொடுக்கும். அடிக்கடி வந்து பழனி போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் போய் முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ரெட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.